Hello viewers, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ட்ரெடிஷ்னலான ஒரு ரெசிபி வீடியோ. தாளிக்க பயன்படுத்துகிற kari vadagam எப்படி செய்கிறதுன்னு, அந்த வடகத்தை பயன்படுத்தி ஒரு துவையலையும் ஒரு சாம்பிள் ரெசிபி வீடியோ நம்ம கடைசியில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு kari vadagam எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருள் சின்ன வெங்காயம், வெந்தயம், சீரகம், பூண்டு, அப்புறம் கடுகு, அது கூடவே நறுக்குன கருவேப்பிலை, உப்பு, இது வந்து உடச்ச உளுந்து, அடுத்து மஞ்சள், விளக்கெண்ணெய். இந்த பொருள் தான் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். நான் வந்து கருப்பு உளுந்தை ஹாஃப் குவான்டிட்டி வந்து மிக்சியில் ஒரு அடி அடித்து வச்சுருக்கேன். ஒரு ஹாஃப் குவான்டிட்டி அப்படியே தனியாக வச்சுருக்கோம். இப்போ இதை தான் நம்ம சேர்க்க போகிறோம். இதோட அக்யூரேட் மெஷர்மெண்ட் என்னென்ன அப்படிங்கிறத நான் இந்த வீடியோட எண்டில் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இது வந்து வருஷத்தில் ஒரு தடவை போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா எப்படியும் இது ஒரு 2-3 வருஷம் வரைக்கும் இந்த vadagam வந்து வரும். அதுக்கான குவான்டிட்டி தான் இது. ஸோ இப்போ நம்ம ஒவ்வொரு பொருளாக நம்ம இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயத்தை முழுசாக தோல் உரிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம காம்பு பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு நம்ம பொடி பொடியாக அரிஞ்சு அது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் சாப்பர் யூஸ் பண்ணி கூட இவ்வளோ பெரிய லார்ஜ் குவான்டிட்டியை நம்ம கட் பண்ணுறதுக்கு சாப்பர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து உளுந்து நம்ம சேர்த்துக்கலாம். உளுந்தில் பாதி பகுதி வந்து நம்ம அப்படியே கழுவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கணும். நம்ம இதை சேர்க்குறதுக்கு முன்னாடி 2 மணி நேரம் உளுந்தை ஊற வச்சு அதில் பாதி பகுதியை வந்து முழுசாக அப்படியே போட்டுடணும். அடுத்த பாதி பகுதியை வந்து மிக்சியில் ஒரு 2 ஓட்டு ஓட்டி அதையும் இது கூட சேர்த்துக்கணும். இது வந்து இந்த kari vadagam எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா மீன் குழம்பு, புளிக்குழம்பு, வத்த குழம்பு இதுக்கெல்லாமே தாளிக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாம்பார் வைக்கிறப்ப கூட கடுகுக்கு பதிலாக இந்த கறி வடகத்தை போட்டு தாளித்து நம்ம சாம்பார் வச்சோம் அப்படின்னா அந்த வடவை சாம்பார் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்லையும் நல்ல வாசனையாகவும் இருக்கும். ஸோ இந்த kari vadagam வந்து தாளிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நிறையா துவையல் அரைச்சி கூட சாப்பிட்லாம். அந்த துவையல் அரைச்சி அதை வந்து நம்ம சாதத்தில் variety rice போல் கலரியும் சாப்பிட்லாம். இல்லைன்னா நம்ம கேர்ட் ரைஸ்க்கோ தண்ணி சாதத்துக்கோ ஊறுகாய் போல் தொட்டுட்டு கூட சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அந்த வடவை துவையல் எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறது தான் எண்ட் ஆஃப் the வீடியோவில் பார்க்க போகிறோம்.
விளக்கெண்ணெயை தவிர மற்ற எல்லா பொருளையுமே நம்ம சேர்த்தாச்சு. விளக்கெண்ணெய் இப்போ சேர்க்கக்கூடாது. விளக்கெண்ணெய் இல்லாமல் மற்ற எல்லா பொருளையும் இது போல் நல்லா பைண்ட் ஆகிற அளவுக்கு அழுத்தி பசைஞ்சு விட்டு அப்படியே தட்டி இந்த பாத்திரத்திலேயே தட்டி மூடி போட்டு 2 நாளைக்கு வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டு 2 நாளைக்கு அப்புறமா விளக்கெண்ணெய் இது கூட ஆட் பண்ணி மறுபடியும் இதை பசைஞ்சு விட்டு ஒரு உருண்டை போல் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் ஒரு உருண்டை பிடிச்சி அதை தட்டில் வச்சு நம்ம வெயிலில் காய வைக்க போகிறோம். இது போல் உருண்டை பிடிச்சி தான் நம்ம வெயிலில் காய வைக்கணும். ஒரு வாரம் ஃபுல்லாக வெயிலில் காய வச்சு எடுக்கணும். அதாவது காலையில் வெயிலில் கொண்டு போய் வச்சிட்டோன்னா ஈவினிங் எடுத்துடலாம். இது போல் 7 நாள் நம்ம காய வச்சு வெயிலில் காய வச்சு எடுக்கணும். ஒவ்வொரு நாளும் நம்ம காய வைக்கிறதுக்கு முன்னாடி இது போல் உருண்டையை வந்து அழுத்தி மறுபடியும் உருண்டை பிடிச்சி தான் ஒவ்வொரு நாளும் வைக்கணும். எதுக்காக அப்படின்னா ஒவ்வொரு நாளும் இதோட குவான்டிட்டி, இதோட சைஸ் வந்து குறையும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் இது போல் மறுபடியும் மறுபடியும் உருண்டை பிடிச்சி வைக்கிறது. இது போல் 7 நாள் காய வச்சு அதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நம்ம வந்து வருஷம் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் காய வைக்க தேவையில்லை. 7 நாள் காய வச்சா நல்லா வெயிலில் காய வச்சாலே போதும். இவ்வளோ நேரம் kari vadagam எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்தீங்க. அது கூடவே நம்ம அந்த வடகத்தை பயன்படுத்தி ஒரு சூப்பரான துவையல் எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். 7 நாளைக்கு அப்புறம் அந்த kari vadagam எந்த அளவுக்கு சுருங்கியிருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, வெள்ளை உளுந்து, அதையும் நல்லா வறுத்துக்கலாம் ப்ரௌன் கலராக மாறுற அளவுக்கு. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு ப்ரௌன் கலராக மாறினோன்னே இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அடுத்து மறுபடியும் ஒரு 1 அல்லது ஹாஃப் டீஸ்பூன் எண்ணெயை சூடு பண்ணி அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த kari vadagam, அந்த கறி வடகத்தை நல்லா நுணுக்கி அதையும் வறுத்தெடுத்துக்கலாம். வறுத்து இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்து 4 வரமிளகா, காஞ்ச மிளகான்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவும் கொஞ்சோண்டு புளி, அந்த புளிப்புக்காக, அந்த துவையல் புளிப்புக்காக நம்ம கொஞ்சோண்டு புளி சேர்த்து அதையும் வறுத்து அந்த பிளேட்டுக்கு மாற்றிடலாம். காஞ்ச மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு வேணுங்கிற அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் அந்த பிளேட்டுக்கே மாற்றிடலாம். அடுத்து மறுபடியும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய், துருவன தேங்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். கொஞ்சம் லைட்டாக தேங்காய் கலர் மாறுற மாதிரி இருக்கிறப்ப நம்ம அதையும் பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், இப்போ லைட்டாக கலர் சேஞ்ச் ஆயிருக்கா. இப்போ இந்த தேங்காவையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிட்டு இது போல் நம்ம ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். நல்லா மைய பேஸ்ட்டு போல் மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். இதில் வந்து நம்ம சேர்க்குறப்ப நம்ம வறுத்த உளுந்து இருக்கு இல்லையா, அதை தவிர மற்ற எல்லாத்தையுமே சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு அடி அடிச்சுக்கலாம் மிக்சியில். ஏன்னா சேர்த்து உளுந்தையும் போட்டோன்னா கரெக்டாக அரைப்படாது. ஸோ ஃபஸ்ட்டு இதை அரைச்சிக்கலாம். இது போல் கொஞ்சம் அரைஞ்சோன்னே அந்த வறுத்த உளுந்து இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து அரைச்சிக்கலாம். உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் 1 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து மைய பேஸ்ட் போல் அரைச்சிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்களா, நம்மளோட அந்த பேஸ்ட் நல்லா துவையல் நல்லா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பரான டெக்ஸ்டரில் நல்லாவே துவையல் ரெடி ஆகிருக்கு. அதோட வாசனையுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம வெரைட்டி ரைஸாக கூட செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இது போல் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நெய் அதை ரைஸில் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு இந்த துவையலையும் சேர்த்து நல்லா கலரி சாப்பிட்டோம் அப்படின்னா புளி சாதம் லெமன் சாதம் போல் இதுவும் ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். இந்த ட்ரெடிஷ்னல் ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட ரெசிபி அப்டேட்டை இன்ஸ்டாகிராம்லேயும் செக் பண்ணலாம். இன்ஸ்டாகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அப்புறம் இதோட மெஷர்மெண்ட் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை செக் பண்ணிக்கோங்க. சுவையான உணவை சுலபமாக செய்ய நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள்.